ஒரு மிக சிறந்த மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். குறிப்பாக தமிழகம் இழந்திருக்கிறது. தமிழக மக்களுக்கு மிக நெருக்கமாக, மிக வேண்டப்பட்டவராக, ஒரு மாற்றத்தினுடைய அடையாளமாக திகழ்ந்தவர் திரு vijayakanth அவர்கள். 60 வருடங்களில இரு பெரிய கட்சிகளுக்கு மாற்றாக யாருமே வர முடியாது என்கின்ற நிலையை மாற்றி காட்டியவர் திரு vijayakanth அவர்கள். 2014 ஒரு மூன்றாவது அணியில திமுக அதிமுக அல்லாத மூன்றாவது அணியை மிக சிறப்பாக முன்னின்று வழிநடத்தியவர். கூட்டணி முடிவாவதற்கு முன்பே பட்டி தொட்டி எல்லாம் சென்று நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தவர். ஒரு நடிகராக மிக சிறந்த முறையிலே அவர் நேர்மையாளராக, கடமை மிக்கவராக, சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய பல கதாபாத்திரங்களை நடித்து மக்களிடையே அவர் ஒரு நல்ல வழக்கத்தை, நல்ல பழக்கத்தை கொண்டு வர முக்கிய காரணமாய் அமைந்தவர். தேசப்பற்று, இப்படி பல்வேறு விஷயங்கள், பொது வாழ்வில் தூய்மை என்பதை வலியுறுத்தியவர். அதே போல அவரை சுற்றி இருந்தவர்கள் அத்தனை பேருமே அவருடைய நல்ல குணங்களை பற்றியும் அவருடைய வள்ளல் தன்மை பற்றியும் எல்லாம் பேசியதை கேட்டு நானே அதிசயத்து போயிருக்கிறேன். ஒரு சிறந்த மனிதரை, சிறந்த நடிகரை, சிறந்த தலைவரை இந்த தமிழகம் இழந்திருக்கிறது. ஒருவேளை அவருடைய உடல்நிலை ஒத்துழைத்திருந்தால் உறுதியாக கடந்த 4-5 வருடங்களில் தமிழகத்தில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்களில தமிழகத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக அவர் வலம் வந்திருப்பார், மிகப்பெரிய மாற்றத்தை அவர் உருவாக்கியிருப்பார் என்றுதான் நான் உறுதியாக எண்ணுகிறேன். ஆனாலும் அவருடைய புகழ் என்றும் மறையாது. அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய கட்சியினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.